Maayane Mounam Yenadaa அத்தியாயம் 16. ஐசியூவின் உள்ளே தன் தந்தையின் உடல்நிலையை பரிசோதித்துக் கொண்டிருக்க வெளியே மருத்துவர் வந்து கூறப்போகும் பதிலுக்காக காத்திருந்தனர் மதுவர்ஷினியும் கௌஷிகாவும். மது, கவலைப்படாத, எல்லாம் நல்ல விதமாக தான் சொல்லுவாங்க. கௌஷி ஆதரவுடன் அவள் கரங்களை பற்றி கொண்டு கூற, பயமா இருக்காக்கா, 3 நாள் ஆச்சு, இன்னும் ஒண்ணுமே சொல்லல கலங்கி கொண்டு கூறினாள் மதுவர்ஷினி. நேரம் செல்ல தன் வேலையை முடித்துக்கொண்டு சீக்கிரமே வந்த வீரா கௌஷி மற்றும் மதுவிற்கு துணையாக அவர்களுடன் இருக்க சிறிது நேரத்தில் மருத்துவர் வெளியே வந்தார். அப்பா இப்ப எப்படி இருக்காங்க டாக்டர்? தவிப்புடன் வேகமாய் கேட்கவே, எங்களால் அவர் உயிரை மட்டும்தான் காப்பாற்ற முடிஞ்சது. ஆனால் அவர் இப்போ தன்னோட நினைவுகள் எல்லாமே இழந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க என்க. அதை கூறியதை கேட்டவள் விழிகளில் கண்ணீர் வழிந்தோடியது. எனக்கு இருக்கிறது அவர் மட்டும்தான் டாக்டர், ப்ளீஸ் எப்படியாவது எங்கள் அப்பாவை காப்பாத்துங்க, எனக்கு எங்கள் அப்பா வேணும் அழுகையுடன் கெஞ்சினாள். எத்தனை நாள் இப்படியே இருப்பாங்க, எதுவும் தெரியுமா டாக்டர்? வீரா கேட்கவே, எங்களால் சரியாக சொல்ல முடியாது, ஒரு மாசமோ ஒரு வருஷமோ 5 வருஷமோ, ஏன் ஒரு சிலருக்கு வராமல் கூட போகலாம் நினைவு வீராவிடம் கூற, அதை கேட்டவளோ வேதனையுடன் கௌசிகாவை அணைத்து கொண்டு கதறி அழுதாள். 3 நாட்களாகவே அவள் படும் வேதனை, அழுகை, கலக்கம் அனைத்தையும் கண்டும் தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்ற கவலையில் தவிப்புடன் அவளை கண்டவாறே நின்றான் வீரவர்மன். கௌஷிகா தேவகி இருவரும் தன்னை மாறி மாறி பார்த்து கொண்டதால் தான் தான் இருக்கிறோம் என்பதை முழுதாக உணர்ந்த மதுவின் மனம் முழுவதிலுமே பாரம் மட்டுமே குடியேறியது. ஏற்கனவே தன் குடும்பத்தாரை இழந்து தவிக்க இதில் ஆறுதலாய் துணையுடன் இருக்கும் இவர்களையும் இழந்து விடுவோமோ என்ற பயம் மனதினை அரிக்க நடுக்கத்துடனே வலம் வந்தாள். அவள் நினைத்தது போலவே நாட்கள் செல்ல கௌஷிகா மும்பை கிளம்ப ஆரம்பித்தாள். மருத்துவமனையில் இருந்த மதுவை பார்க்க வர இப்போது அவள் நெற்றியில் ஏற்பட்ட காயம் சற்று குணமடைந்திருக்கவே பேண்டேஜ் போல் சிறு கட்டு மட்டும் போட்டிருந்தனர். வெளிமூடி சுவாச குழாயின் மூலம் சுவாசம் பெற்றுக்கொண்டிருந்த தன் தந்தையின் அருகில் அமர்ந்திருந்த மதுவின் அருகில் வந்தாள் கௌஷிகா. கௌஷிகாவை கண்டதும், வாங்கக்கா என்க. மது, காலையில் கொடுத்த சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டு மாத்திரை போட்டேல கேட்டவாறே மதியம் அவளுக்கு கொண்டு வந்த உணவினை வைத்தார். சாப்பிட்டேன்க்கா. நான் ஈவினிங் மும்பை கிளம்புறேன். பாப்பாவும் அவரும் அங்கே தனியாக இருக்காங்கம்மா. நான் வந்து 2 வாரம் ஆச்சு. நீ கவலைப்படாமல் இருமரு. உனக்கு துணையா வீரா, எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் இருக்காங்க சரியா? கூறி முடிக்க மனம் முழுவதும் வேதனை மட்டுமே நிறைந்திருந்ததால் அவளை அணைத்து கொண்டவள், என்னால் முடியாதுக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அவங்களும் என் கூட எத்தனை நாள் தான் இருப்பாங்க, கொஞ்ச நாள் தானே. மனதை அரித்து கொண்டிருந்த விஷயத்தை கேட்டே விட்டாள். மது, எனக்கு புரியுது தனிமை உன்னை எவ்வளோ கொடுமைப்படுத்துதுன்னு. ஆனா என்னால் ஒன்று மட்டும் சொல்ல முடியும், யார் உன்னை விட்டு போனாலும் உன்னை காப்பாத்தின வீரா மட்டும் இந்த ஜென்மத்துல உன்னை விட்டு போக மாட்டான் மது. அவன் உனக்கு துணையா பாதுகாப்பா என்னைக்கும் இருப்பான். என்னால் இதை மட்டும் உறுதியா சொல்ல முடியும். அதுக்காக காரணம் உனக்கு போக போக புரியும் மது. ஆறுதலுடன் அவளின் கரங்களை பற்றி கொண்டு கூறினாள் கௌஷிகா. அதன் பின் சிறிது நேரம் அவளுக்கு தைரியம் தருமாறு பேசியவள் நேரம் சென்றதும் அவளிடம் கூறிக்கொண்டு கிளம்பினாள். அன்றிரவை நெருங்க தினமும் இரவு தன்னை வந்து காணும் கண்டு சிறிது நேரம் இருந்து விட்டு செல்லும் வீரா இன்று வராதது மதுவர்ஷினியை பயமுறுத்தியது. தன் தந்தையின் கரங்களை பற்றி கொண்டு அமர்ந்திருந்தவளோ, அப்பா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னால் ஒரு நாளே தனியா இருக்க முடியல, இதுல எப்படிப்பா நான் என் வாழ்க்கை முழுக்க தனியா இருப்பேன்? ப்ளீஸ்ப்பா எனக்கு துணையா நீங்க வந்துருங்கப்பா, நம்ம இங்க இருக்க வேண்டாம், வீட்டுக்கு போயிடலாம்ப்பா. விழிகளில் கண்ணீருடன் கூறியவள் அப்படியே படுக்கையில் தலை வைத்து சிறிது நேரத்திலேயே நித்திரைக்குச் சென்றாள். நேரம் சென்று நள்ளிரவை நெருங்க மதுவை காண அவள் இருக்கும் அறைக்குள் நுழைந்தான் வீரவர்மன். அவள் நித்திரையில் இருப்பதைக் கண்டவன் தலையை வருடி கொடுத்தவாறு, நான் இருந்தும் நீ இவ்வளோ வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்க, என்னால் இதை தாங்க முடியல மது, ப்ளீஸ் சீக்கிரம் என்கிட்ட வந்துடுறேன், நான் உன்னை என் கைக்குள்ள வச்சு பொக்கிஷமா பார்த்துக்கிறேன் மெல்ல அவளிடம் உரைக்க அவளோ அதை கேட்காமல் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாள். அவளை மெல்ல அழுங்காமல் தூக்கி கொண்டு அருகிலிருந்த விஸ்டஸ் படுக்கையில் படுக்க வைத்தான் வீரவர்மன். மறுநாள் விடியல் எப்போதும் போல் விடிய எழுந்தவள் தான் இந்த இடத்திற்கு எப்படி வந்தோம் என்று யோசித்தவாறு இருக்கவே செவிலியர் வரவும் தன் யோசனையை நிறுத்திவிட்டு வேலையை பார்க்கச் சென்றாள். நேரம் செல்ல நந்தன் தேவகி இருவரும் வர, அம்மாடி நீ வேணா வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாமா, நாங்க வேணா இங்க இருக்கோம். ஆண்டி நீங்க மட்டும் இல்லைன்னா இந்த நேரம் நான் கூற முடியாமல் அழுக அவள் கண்ணீரை ஆறுதலாய் துடைத்து விட்டார். அப்பாவை வீட்டிற்கு கூட்டிட்டு போயிடலாம் ஆண்டி, என்னால் இங்கே இருக்க முடியலை, அவர் என் கூட இப்போவே வேணாம், வீட்லேயே இருக்கட்டுமே நந்தனை பார்த்து கேட்கவே, சரிம்மா வீரா வரட்டும், நாங்கள் டாக்டர் கிட்ட பேசுகிறோம் வீட்டுக்கு போகிறத பற்றி என்றார் நந்தன். அன்று மாலை வீரா வந்ததும் மருத்துவரிடம் கேட்க அவரோ வேலவனை பரிசோதித்து விட்டு 2 நாட்களில் வீட்டுக்கு அழைத்துச் செல்லலாம் என்றார். அவருக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறியவர் ஒரு ஹோம்மேட் நர்ஸையும் அனுமதித்துக் கொள்ளுமாறு உரைக்கவே அனைத்தையும் கவனமுடன் கேட்டுக்கொண்டாள் மதுவர்ஷினி. நந்தனும் வீராவும் சேர்ந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்ய 2 நாளில் வீட்டுக்கு அழைத்து வந்து அவரின் அறையில் வைத்தனர். தன் தந்தையின் அருகில் அமர்ந்தவள் அவரின் தலையை வருடியவாறு, Thanks uncle, நந்தனை பார்த்து கூறினாள். பரவாயில்லம்மா, எந்த உதவியா இருந்தாலும் தயங்காம எங்களை கூப்பிடு சரியா? நாங்க ரெண்டு பேரும் வீட்டில் வெட்டியாதாம்மா இருக்கோம், உன்னை தினமும் வந்து பார்க்குறோம் என்க சரி என தலையசைத்தாள். நேரம் செல்லவே அவர்கள் அனைவரும் கிளம்ப அவர்களுடன் வீராவும் செல்ல வீட்டில் கணவன் மனைவியாய் இரண்டு வேலைக்காரர்கள், தந்தையை கவனிக்க ஒரு நர்ஸ் மட்டும் இருந்தனர். செவிலியரிடம் சிறிது நேரத்தில் வருவதாக கூறியவள் அந்த அறையை விட்டு வெளியே வர எந்த இடத்தை கண்டாலும் அவளின் அன்னையின் நினைவு வரவே அப்படியே சோஃபாவில் அமர்ந்தாள். நேரம் செல்ல வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்த வேலைக்காரியையும் தோட்ட வேலை செய்து கொண்டிருந்த அவளின் கணவனையும் அழைத்தாள் மதுவர்ஷினி. அவர்களும் அடுத்த நொடி அவளின் முன்வந்து நிற்க, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணணும். இனிமே நீங்க வெளியே இருக்கிற அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கி இங்கேயே இருந்துக்கிறீங்களா? உங்களுக்கு தேவையான எல்லாமே நான் செஞ்சு தரேன். தனிமை தன்னை வாட்டப்போகிறது என்பதை உணர்ந்து உரைக்க அவள் கூறுவதற்கு முன்னே வீரா அதனை அவர்களிடம் கூறிவிட்டுத்தான் சென்றிருந்தான். ஐயோ என்ன இது, நீங்க சொன்னாதான் நாங்க செய்ய போறோமா? அதுக்கு போய் எதுக்குமா இப்படி கெஞ்சிக்கிச்சு இருக்கீங்க? நாங்க என்னைக்கும் நாய் மாதிரி உங்களுக்கு காவல துணையா இருப்போம்மா. ரொம்ப நன்றி என்க. அதன் பின் இருவரும் தங்களின் வேலையை பார்க்க சென்றனர். நாட்கள் செல்ல கூறியது போலவே தினமும் சிறிது நேரம் தேவகி நந்தன் இருவரும் வந்து பார்த்துவிட்டு சென்றனர். இந்த 20 நாட்களில் தங்களை நம்பி 1000க்கும் மேற்பட்ட குடும்பம் வாழ்கிறது என்பதை மறந்திருந்தாள் மதுவர்ஷினி. அன்று வீட்டில் தேவகியுடன் அமர்ந்து சொந்தம் இல்லாதது உடன்பிறப்புகள் இல்லாதது பற்றி கவலையுடன் பேசிக் கொண்டிருக்க அவளின் அலுவலகத்தில் வேலை செய்யும் மேனேஜர், ஃபேக்டரி சூப்பர்வைசர், தன் தந்தையின் PA என்று சிலர் வர அவர்களை வரவேற்றாள். அவளின் தந்தையின் நிலைக்கு வருந்தியவர்கள் அதன் பின் தான் வந்த செய்தியை மெல்ல கூற ஆரம்பித்தனர். மேடம், ஒரு மாசங்கிட்ட ஆகப்போகுது ஆஃபீஸ் வந்து. எங்களுக்கு புரியுது உங்கள் நிலைமை எப்படின்னு. நாங்களும் உங்களை நம்பி தானே மேடம் இருக்கோம். இந்த மாதம் சேலரி வேற இன்னும் ரிலீஸ் பண்ணலை. ஒவ்வொருத்தவனையும் புலம்பி கத்துறா மேடம், PA உரைக்கவே. அதன் பின்னே அவர்களின் நிலை பற்றியும் உணர்ந்தவள் தன்னை தானே திட்டிக்கொண்டு, நாளையிலேருந்து நான் ஆஃபீஸ் வரேன், எனக்கு சேலரி டீட்டெயில்ஸ் மெயில் அனுப்பிடுங்க, நான் எனக்கே அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் என்றாள். Thanks madam, அப்போ நாங்கள் கிளம்புறோம் என்றவர்கள் கிளம்பி செல்ல வீராவின் பெற்றவர்களை கண்டாள். ரொம்ப நல்ல முடிவாக எடுத்திருக்கமா, உன்னோட நல்ல மனசுக்கு கண்டிப்பா எல்லாரும் உனக்கு துணையா இருப்பாங்க ஆறுதலுடன் கூறியவர் அவரும் சிறிது நேரம் பேசிவிட்டு செல்ல அன்றே தன் அலுவலக வேலையை செய்ய ஆரம்பித்தார். அன்றிரவே அலுவலகம் போகப் போவதாக வீராவை அழைத்து உரைக்க அவனோ சந்தோஷமாக சரி என்று சிறிது நேரம் அவளுடன் ஆறுதலாய் பேச அவனிடம் பேசியது தனக்கு பெரும் தைரியத்தை கொடுப்பதை போய் உணர்ந்தாள்.
மறுநாள் தன் தந்தையின் ஆசீர்வாதத்துடன் தந்தை இல்லாமல் தனியே முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு அலுவலகத்திற்குள் நுழைந்தாள் மதுவர்ஷினி. அனைவரும் அவள் நிலையை எண்ணி பரிதாபப்பட வீரா குடும்பத்தார் தந்த தைரியத்தில் தான் இல்லாத இத்தனை நாட்களாக என்ன நடந்தது என்று ஒரு மீட்டிங்கை வைத்து கேட்டறிந்தவள் இதன் பின் என்ன செய்ய வேண்டும் என கூறினாள். அதன் பின் சிறிது நேரம் அங்கேயே வேலை பார்த்தவள் ஒரு 3 மணி போல் தன் தந்தையின் பிஏவாக இருந்தவர் இப்போது தன் பிஏவாக இருக்க அவரை அழைத்து கொண்டு ஃபேக்டரி செல்ல ஆரம்பித்தாள். நாளை காலை டெக்ஸ்டைல் சென்றுவிட்டு வருவதால் தாமதமாகும் என கூறியவள் அங்கிருந்து தன் வீட்டுக்கு வந்தாள். இரவு 7 மணி போல் வீட்டுக்கு வந்தவள் அசதியில் அப்படியே சோஃபாவில் விழ அவளுக்கு காஃபியை கொண்டு வந்து கொடுத்தார் அங்கே வேலை செய்யும் பெண்மணி. அவளுக்கு தன் அன்னையின் நினைவு வரவே கலங்கியவள் அதனை எடுத்துக்கொண்டு தந்தையின் அறைக்கு சென்றாள். அவள் வந்ததும் செவிலியர் சொல்லிக்கொண்டு கிளம்ப தந்தையின் அருகில் அமர்ந்தவள், அப்பா நான் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா. நீங்க 2 பேரும் இல்லாமல் என்னால் இருக்க முடியலப்பா. ஆஃபீஸ் போனால் உங்க நினப்பு, வீட்டுக்கு வந்தா அம்மா நினப்பு, வலி நிறைந்த வேதனையுடன் கூறினாள். தான் கூறிய அனைத்தையும் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாலும் கேட்பார் என்ற நம்பிக்கையில் கூறினாள். நாட்கள் செல்ல தன் வேலையில் கவனம் செலுத்த ஊர்மி உத்ரா வந்து அடிக்கடி பார்த்து சென்றனர். சுற்றி அனைவரும் இருந்தாலும் ஏதோ ஒன்று அவள் மனதை என்னவோ செய்து அலக்களித்தது. தன் அலுவலகத்தில் இருந்து வீட்டுக்கு வர அவள் வருகைக்காகவே அன்று அவளின் வீட்டில் காத்திருந்தான் வீரவர்மன். மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு அழைத்து வந்த போது அவனை கண்டது. அதன் பின் எத்தனையோ முறை கைபேசியில் பேசியிருந்தாலும் 3 வாரங்களுக்கு பின் இன்றுதான் காண்கிறாள். அவனை கண்டதும் தனிமை உணர்வு போவதை மனதிற்குள் உணர்ந்தவள், வாங்க சார், எப்போ வந்தீங்க இன்முகத்துடன் வரவேற்க, ஜஸ்ட் now தான். I am really very sorry, எவ்வளவோ ட்ரை பண்ணேன், பட் என்னால் அந்த சாத்விக்கு எதிர்பார்த்த தண்டனை வாங்கி தர முடியல வர்ஷினி. அவன் கர்நாடக மந்திரியோட பினாமி, ஆயுள் தண்டனை தான் கிடைச்சிருக்கு. சாரி மது, கோபமாய் ஆரம்பித்து சற்று வருத்தமாய் முடிக்க, விடுங்க சார், முடிஞ்சதை பற்றி நினைக்கக்கூடாது, அது நமக்கு கஷ்டத்தை தான் தரும்னு நீங்கள் தானே சொன்னீங்க. நான் அவனை பற்றியோ அன்னைக்கு நடந்ததை பற்றியோ எதையும் பேச விரும்பலை. நான் அதுக்காக இழந்தது போதும் சார், தவிப்புடன் கூறினாள். ஏ வர்ஷினி, நான் சொன்னது தப்பு தான், அதுக்காக நீ ஏன் அழுகிற? சத்தியமா இந்த இழப்பை தாங்க முடியாது. உன்னோட வலி எனக்கு நல்லாவே புரியுது. என்னால் நிச்சயம் உன்னை பழைய வர்ஷினியா மாற்ற முடியும்னு நம்புறேன். நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் வர்ஷினி. இதற்கு மேல் அவள் தனியாக இருப்பது சரியில்லை என நம்பியவன் அவளுக்காக தன் காதலை சொல்ல முடிவெடுத்தான். நன்றி.